ஹாய் ஹலோ வணக்கம். உங்கள் சிவா. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம சண்டே வந்துட்டு பிள்ளைங்களாம் கூட ஸ்விம்மிங் பூல் வந்தோம். நான் வர லேட் ஆயிடுச்சு. எங்கள் ஃபேமிலியே வந்து ரோட்டில் உட்காந்துருச்சு. யாராவது வருவாங்க, யாராவது போடுவாங்கன்னு உட்காந்துட்டாங்க. பார்த்தீங்கன்னா பிச்சைக்கார மாதிரியே இருக்கா உட்காந்து. நான் வர வந்ததுக்கப்புறம் தான் எல்லோரும் உள்ளே போனோம். டோக்கன் வாங்கணும். டோக்கன் வாங்கி தான் உள்ளே போனோம். இது வந்து கவர்மெண்ட்லேருந்து அலாட் பண்ணியிருக்க ஸ்விம்மிங் பூல் தான். இதுக்கு ஒரு ஆளுக்கு வந்துட்டு வந்து ஒரு மணி நேரத்துக்கு வந்து ஐம்பத்தி ஒம்பது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. எல்லாருமே சின்ன பிள்ளைகளுக்கு தனியாக ஸ்விம்மிங் பூலும் பெரியவர்களுக்கு இருக்குது. நல்லா சரியாக என்ஜாய் பண்ணோம் நாங்கள் வந்துட்டு. நான் இப்போ தான் நீச்சல் கொஞ்சம் கொஞ்சம் பழகிருக்கேன். அது எனக்கு வந்துட்டு எங்கள் எங்கள் அண்ணா வந்து சொல்லிக் கொடுத்தாங்க. அவங்க இங்கே இல்லைன்னா நாங்கள் வெளியில் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. நாங்கள் சும்மா செம்மையாக என்ஜாய் பண்ணிவிட்டு வந்தோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஊடால பார்த்தீங்கன்னா வந்து மழை வந்துருச்சு.
ஐயோ, உஷாவை கொல்ல பாக்குறாங்க, உஷாவை கொல்ல பாக்குறாங்க. உங்க அம்மா வச்சிருந்த கையை காட்டு.
நான் பைக்கில் வந்தனால வந்துட்டு நானும் அக்கா வந்துட்டு பானிபூரி சாப்பிட்டுட்டு பிள்ளைகளுக்கும் பானிபூரி வாங்கிட்டு வரலான்னு சொல்லிட்டு வந்துட்டோம். பானிபூரி கடைக்கு இங்கே தான் எப்போயுமே நாங்கள் ஃபேவரட்டான பானிபூரி கடை இங்கே தான். சூப்பராக இருக்கும். காளான் அப்புறம் வந்து ரசப்பூரி ரெண்டுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் இங்கே தான் எப்போயுமே வாங்குவேன். எல்லாத்துக்கும் வாங்கிட்டு அதுக்கப்புறம் நானும் இங்கேயே வந்து சாப்பிட்டுட்டு அங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். நாங்கள் ரெண்டு பேரும் கிளம்புனோம். சிவகங்கையில் கொஞ்சம் வேலை இருந்தனால இப்போ ஈர ட்ரெஸ்ஸோடையே தான் போனோம். காஞ்சிருச்சு, வெயில்னால நல்லா காஞ்சிருச்சு.